முதலமைச்சருக்கு துணையாக நான் வர வேண்டும் என்ற இந்த தீர்மானம் தான் நிறைவேற்றப்பட்டது. பத்திரிகையில் வருகின்ற, நான் பேச முடிக்கல, பத்திரிகையில் வருகின்ற கிசு கிசுக்கள் வதந்திகள் எல்லாம் படிச்சுட்டு வந்து இது நடக்க போதோ, அப்போ நம்ம ஒரு கோல் போட்டு வச்சிருவோம், துண்டு போட்டு வச்சிருவோம் அப்படின்ற அடிப்படையில் இங்கே பேசியிருக்கிறீங்க. எப்படி தலைவர் எந்த பொறுப்புக்கு சென்றாலும் அவர் மனதிற்கு, அவர் பலமுறை சொல்லியிருக்கிறார், அந்த இளைஞரணி செயலாளர் என்ற அந்த பொறுப்பு தான் அவருக்கு மனதிற்கு மிக மிக நெருங்கிய பொறுப்பு. அதே போல் துணை முதலமைச்சர் அப்படின்னு பலமுறை என்னை வந்து பத்திரிகை நண்பர்கள் கேட்டபோது கூட சொன்னேன், ஆமாம், எல்லா அமைச்சர்களுமே எங்களுடைய முதலமைச்சருக்கு துணையாகத்தான் இருப்போம். இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை அமைப்பாளர்களுமே நம்முடைய முதலமைச்சருக்கு துணையாகத்தான் இருப்போம். எவ்வளவு பெரிய பொறுப்பு வந்தாலும் என்னுடைய மனதிற்கு மிக மிக நெருங்கிய பொறுப்புனா அது கண்டிப்பாக இந்த இளைஞரணி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணி செயலாளர் என்ற அந்த பொறுப்பு தான். எனவே எந்த பொறுப்பு வந்தாலும் இளைஞரணியை மறந்து விட மாட்டேன். இருக்க வேண்டிய பணிகள் பணிகள் ஏராளம். எப்படி தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றிக்காக உழைத்தோமோ, எப்படி விக்கிரவாண்டி சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தல் வெற்றிக்காக உழைத்தோமோ, அதே போல் வருகின்ற மிக மிக முக்கியமான தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், நம்முடைய கழகத்துடைய அரசினுடைய தலைவருடைய சாதனைகளை திட்டங்களை எல்லாம், குறிப்பாக பெண்கள் இந்த முறை தேர்தல் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அது ஒரு ஒரு ஆய்வு செஞ்சு பார்த்தோம். எந்த முறையும் இல்லாத அளவுக்கு இல்லாத அளவுக்கு இந்த முறை தாய்மார்கள் பெண்கள் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிச்சிருக்கிறாங்க. அந்த